டெல்லி அரசியலை அன்னை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்த போறேன். இந்த செய்தி தேசிய அளவில் ட்ரெண்டிங் ஆக போகுதுன்னா பாரு.
டெல்லி அரசியலே அள்ளி தெளிக்கும் எங்கள் கில்லி பாண்டியன்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அனைத்து கட்சி தலைவர்களும் வாரணாசிக்கு வந்து நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். அவர் நாமினேஷன் ஃபைல் பண்ணும் பொழுது அப்பொழுது தமிழகத்தில் இருந்து ஜி கே வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரையும் அன்புமணி ராமதாஸ் இந்த இருவரைத்தான் நரேந்திர மோடி அழைத்திருந்தார். என்னுடைய கேள்வி, ஏன் ஓ பன்னீர் பன்னீர்செல்வத்தையும் டி டி தினகரனையும் அழைக்கவில்லை?
அதிமுகவில் திடீர் சலசலப்பு, வேலுமணி திடீர்னு வந்து நிறைய கட்சி முக்கியஸ்தர்களை வந்து சந்தித்து வருகிறார் உள்ளிட்ட செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றன.
தாங்கள் சொல்லக்கூடிய ஒரு மணியான ஒரு அதிமுக தலைவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் கூட தொடர்பு கொண்டிருப்பதாக எனக்கு ரகசிய தகவல் கிடைத்தது.
அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணி பாஜக செய்ய போகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அது தொடர் கதை தானே, செய்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லணும்.
ஏற்கனவே செய்ய தொடங்கிட்டாங்க.
ஆமா ஆமா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காங்கிரஸ் என்பது தமிழக சட்டமன்றத்தில் இல்லாமல் காணாமல் போகிவிடும். எப்படி அகில இந்திய அளவில் காங்கிரஸ் செத்து போச்சோ தமிழகத்திலும் இறந்துவிடும், மரணம் அடைந்து விடும். திமுகவிலிருந்து காங்கிரஸ் பிரிந்தால் அது செல்வ பெருந்தகைக்கும் சரி, மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் சரி, ராகுல் காந்திக்கும் சரி மாபெரும் சோதனையாகத்தான் முடியும். காங்கிரஸ் காலி டப்பா ஆகிவிடும் தமிழகத்தில். அரவிந்த் கெஜ்ரிவால் மாபெரும் சோதனையில் மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு விட்டார். சிறையில் இருந்த பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனுதாப அலை இருந்தது உண்மைதான். ஆனால் அவர் வெளியே வந்த பிறகு அனுதாப அலை என்பது போகிவிட்டது. காரணம், அவர் அமித்ஷா தான் பிரைம் மினிஸ்டர், அவர் நரேந்திர மோடி ஆக மாட்டார், பாஜக மீண்டும் வரும் என்று சொல்லிவிட்டார்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் வினோத், நமஸ்காரம்.
நம்ம இந்த வாரணாசியில பிரதமர் மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். நேற்று வந்து ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோ, இன்னைக்கு வேட்புமனு தாக்கல். என்ன திட்டத்தோட பாஜக இருக்கிறது? குறிப்பாக வந்து அந்த ரோட் ஷோக்கு பிறகு அதுல பங்கேற்ற தலைவர்கள் என்ன மாதிரி சிக்னல்ஸை வந்து பாஸ் பண்ண நினைக்கிறது டெல்லி?
இன்று செவ்வாய்க்கிழமை பதினாலாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மிக மிக முக்கியமான நாள். அவர்கள் காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் தான் அவர் தன்னுடைய நாமாங்கல் பத்திரம் என்று சொல்லக்கூடிய வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அந்த தேதியை குறிப்பிட்டிருந்தது, டயத்தை குறிப்பிட்டிருந்தது. எந்த ஞானேஸ்வர் பண்டித் என்று சொல்லக்கூடிய வாரணாசியினுடைய பெரிய புரோகிதர் பண்டித் ராமர் கோவிலுக்கு புனருத்தாரணம் செய்வதற்காக, பிராண பிரதிஷ்டை செய்வதற்காக டைம் குறித்தாரோ அதே பண்டிதர் தான் நரேந்திர மோடிக்கு மிக மிக நெருக்கமானவர். மூன்று முறையும் அவர் தான் சொல்லி கொடுத்தார் இந்த சமயத்தில் சரி செய் அவருடைய ஜாதகத்தை பார்த்து. ஆக நரேந்திர மோடி இன்று நாமினேஷன் ஃபைல் பண்ணது மிக மிக முக்கியமான தினம். அதில் தமிழகத்திலும் ஒரு அரசியல் சூழ்நிலை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் நரேந்திர மோடி. அதை நான் பின் பின்பாக விளக்குவேன். எது இருப்பினும் நரேந்திர மோடியுடன் கூட ஆயிரக்கணக்கான ஒரு பொதுமக்கள் ஊர்வலமாக சென்றார்கள். நேற்று ரோட் ஷோ நடந்தது. பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை மாலை பட்னாவில் இருக்கக்கூடிய பட்னா சாஹிப் என்று சொல்லக்கூடிய குருத்வாரா சீக்கியர்களுடைய கோவிலுக்கு சென்று நரேந்திர மோடி தன்னுடைய பகடி என்று சொல்லக்கூடிய தலைப்பாயை வைத்துக் கொண்டு அங்கு சமையல் செய்தார். அங்கு இருக்கக்கூடிய அனைத்து சீக்கியர்களுக்கும் உணவு பரிமாறினார். லங்கட் என்று பெயர் அதற்கு ஹிந்தியில்.
ம் ம்
அந்த ஆக மொத்தம் இந்துத்துவாவையும் சீக்கியத்தையும் ஒன்று சேர்ப்பதற்காக பல வழிமுறைகள் எடுத்து இந்துத்துவாவை மீண்டும் நிலைநாட்டியிருக்கிறார் நரேந்திர மோடி. காரணம், கங்கா மா முஜே புல்லாயாக என்னை குழை என்னை வாரணாசிக்கு வர சொன்னது கங்கை நதிதான். எனக்கு அம்மா இல்லை இந்த முறை, நான் என் அம்மாவுடன் சென்று ஆசி பெற முடியவில்லை என்று நவிகா குமார் டைம்ஸ் நவுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் அழுதார் நரேந்திர மோடி. யாராக இருப்பினும் தன்னுடைய தாயை பறி கொடுத்த பிறகு நூறு வயதாக இருந்தாலும் சரி, இவருக்கு எழுபது வயதானாலும் சரி, வினோத் தாய் தாய் தான்.
எஸ் கரெக்ட்.
ஆக அந்த தாய் இல்லாத பொழுது மா கங்கா முஜே புலாயாக, மா கங்கா தான் என்னை கூப்பிட்டார் என்று அந்த கங்கை நதிக்கு அர்ச்சனை செய்தார், ஆரத்தி எடுத்தார், கற்பூர ஆரத்தி எடுத்தார். அதுதான் ஒரு மாபெரும் திருப்பம். சிவில் சிவிலைசேஷனல் சேஞ்ச் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறார்கள். அனைத்து ஊடகங்களும் அனைத்து தொலைக்காட்சிகளும் குறைந்தது இருபத்தி எட்டு முப்பது ஹிந்தி, குஜராத்தி, மராட்டி, ஒடியா, பெங்காலி மற்றும் அனைத்து தொலைக்காட்சிகளும் தமிழ் தவிர அனைவரும் நேரடி உழைப்பு செய்தார்கள்.
ம்
இதுதான் ஒரு முக்கிய திருப்பம்.
சார், இப்ப டெல்லியில இருந்தே ஆரம்பிச்சிட்டோம். நம்ம இருந்தாலும் கூட இப்ப தமிழகம் சைடு வரணும் அப்படின்னா, தமிழகத்துல பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவுல ஒரு சலசலப்பு அப்படின்னு செய்திகள் வந்து.
அது நான் அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்றேன்னு சொன்னேன் வினோத்.
எஸ் சார், இந்த வேட்புமனு எஸ்
நான் ஒரு ஆதன் நேயர்களுக்கு மட்டும் நான் அதை சொல்லுகிறேன், வினோதிற்கு மட்டும்.
எஸ்
இந்த இந்த இதிலிருந்து ஒரு மாபெரும் தமிழக அரசியலில் ஒரு திருப்பம் ஏற்பட்டாலும் ஏற்படலாம்.
எஸ்
நரேந்திர மோடி நாமினேஷன் ஃபைல் பண்ணுவதற்கு முன்பாக நாற்பத்தி மூன்று கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறது, என்டிஏவில் இருக்கிறது, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸில். அந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், பிரஃபுல் பட்டேல், ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அனைத்து கட்சி தலைவர்களும் டெல்லி வாரணாசிக்கு வந்து நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். அவர் நாமினேஷன் ஃபைல் பண்ணும் பொழுது அனைத்து தலைவர்களுடன் சிறப்பாக பேசிக்கொண்டிருந்தார் நரேந்திர மோடி. அப்பொழுது தமிழகத்தில் இருந்து ஜி கே வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரையும் அன்புமணி ராமதாஸ் இந்த இருவரைத்தான் நரேந்திர மோடி அழைத்திருந்தார். என்னுடைய கேள்வி, ஏன் ஓ பன்னீர் பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் அழைக்கவில்லை? இதிலிருந்து என்ன செய்தி வருகிறது?
ம்.
அது ஆதன் நேயர்களுடைய ஒரு குதிரை பந்தயத்திற்கு நான் விட்டு விடுகிறேன். ஏன் கூப்பிடல?
இப்போ
அதனால ரிப்பர்கஷன்ஸ் என்ன, அதனால சோசியல் மெசேஜ் என்ன, அதனால இருக்கக்கூடிய செய்திகள் அதெல்லாம் இனிமேல் நீங்களே சொல்லிக்கலாம். நம்ம என்ன நம்ம ரெண்டு பேரும் விவாதம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல, அதன் தொடர்ச்சியா இந்த கேள்வியும் கேட்டா நேயர்களுக்கு வந்து புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அதிமுகவில் திடீர் சலசலப்பு, வேலுமணி திடீர்னு வந்து நிறைய பேரை வந்து சந்தித்து வருகிறார், நிறைய கட்சி முக்கியஸ்தர்களை வந்து சந்தித்து வருகிறார் உள்ளிட்ட செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றன. ஏற்கனவே வந்து அண்ணாமலை சொன்னார், தேர்தலுக்கு பிறகு அதிமுக தலைமை மாறும் அப்படின்னு. இப்போ ரகுபதி சொல்றார், அதிமுக தலைமைக்கு வேலுமணியும் செங்கோட்டையனும் வரக்கூடும் அப்படின்னு. இப்போ டெல்லியில இப்போ இந்த குறிப்பா பிரதமருடைய வேட்புமனு தாக்கல் அப்போ கூட்டணி கட்சியில பிரதானமாக இருந்த ஓ பன்னீர்செல்வம், தினகரன் அவர்களுக்கு அழைப்பு இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுகவில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடியதாக சொல்லப்படும் அந்த சலசலப்புக்கு டெல்லியில் இருந்துதான் ஸ்பார்க் அப்படிங்கிறது வந்து போடப்பட்டதா? இதுக்கு பின்னணியில் என்ன இருக்கு சார்?
பின்னணியில் இன்று காலை தாங்கள் சொல்லக்கூடிய ஒரு மணியான ஒரு அதிமுக தலைவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் கூட தொடர்பு கொண்டிருப்பதாக எனக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனுடைய பின்னணி என்ன? ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா, வேலுமணி, தங்கமணி போன்றவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு மீண்டும் அதிமுகவை ஆரம்பிப்பதற்கான பிள்ளையார் சுழி போட்டிருக்கிறார்களா? அதன் மூலம் அண்ணாமலை கூறியது மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலையை மாற்ற இருக்கிறார்களா? ஏன் இதில் திமுக ஆர்வம் காட்டுகிறது? ரகுபதி ஏன் சொல்ல வேண்டும்? அனைத்தும் வாக்குகள் முடிந்து விட்டன. ஆனா திமுகவில் நடப்பதை யாருமே பேசுவது கிடையாதே.
ம்.
திமுகவிலும் குழப்பம் இருப்பது யாருக்கும் தெரியவில்லையே.
ம்.
ஏன் திராவிட முன்னேற்ற கழக தலைமை ராய்பரேலியில் ராகுல் காந்தியை ஆதரித்து, வாரணாசியில் நரேந்திர மோடியை எதிர்த்து, வயநாட்டில் ராகுல் காந்தியை ஆதரித்து சிபிஎம் தலைவர் பினராயி விஜயனை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் ஏன் அங்கு பங்கேற்கவில்லை என்பதுதான் கேட்கிறார்கள்.
ம். ம்.
நீங்க அதிமுகவே பண்ணி கேட்டு இருக்கீங்களே, திமுக பத்தி கேளுங்க. ஸோ இதுதான் ஒரு குழப்பம் வருகிறது.
திமுக
அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அனாலிசிஸ் பண்ணீங்கன்னா ஜூன் மாதம் நாலாம் தேதி எதிர்கட்சிகளே இல்லாமல் போகிவிடும் என்று பிரதமர் நரேந்திர மோடி ஐந்து பேட்டிகளில் கூறியிருக்கிறார்.
ம் ம் ம்
காங்கிரசிற்கு இருபத்தைந்து முதல் முப்பது தேதி வராதுன்னு சொல்றாங்க. அதையும் தவிர காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் சரத்பவாரை தமிழ் மாநில காங்கிரஸ் G K Vasan, Y S R Congress, Trinamool Congress, பழைய காங்கிரஸ்காரெல்லாம் ஒண்ணு சேர்க்கணும்னு சரத்பவார் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு.
ம்
அதுல மாட்டேன்னு ஜி கே வாசன்.
ம் ம்.
பிரதம சொல்றாரு, காங்கிரஸுக்கு இருபத்தஞ்சு முப்பது சீட் வந்ததுன்னா பிரதான எதிர்கட்சி நிலைமைக்கு கூட காங்கிரஸ் வரப்போவதில்லை, அதற்காகத்தான் கூட்டு சேர்கிறார்கள், இணைகிறார்கள் என்று. சோ ஆக மொத்தம் அனைத்து இந்திய அரசியலும் மாறுகிற சமயத்தில் தமிழகத்திலும் மாறுகிறது. திட்டமிட்டே பிரதமருடைய அனுமதி பெற்று, அமித்ஷாவுடைய அனுமதி பெற்று ஜி கே வாசனையும் அன்புமணி ராமதாசையும் தான் அழைத்திருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. மீதி எல்லாம் நீங்களே இன்டர்பிரிட்டேஷன் பண்ணிக்கலாம் வினோத்.
சார், அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதிமுகவை ஒருங்கிணைக்கும் ஒரு பணி அது வந்து பாஜக செய்தது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. குறிப்பா கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது தினகரனை அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு அமித்ஷா அவர்கள் இபிஎஸ் இடம் வலியுறுத்தினார். ஆனா இபிஎஸ் தான் கேட்கல அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த தேர்தல் முடிந்த பிறகு, குறிப்பா அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணி அப்படிங்கிறதை பாஜக செய்ய இதுல இருந்து புரிஞ்சுக்கலாமா? பாஜக செய்ய போகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அது தொடர் கதை தானே, செய்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லணும். Is a past.
ஏற்கனவே செய்ய தொடங்கிட்டாங்க.
ஆமா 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 ஆமா.
ஓகே ஓகே.
அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களை வைத்துக் கொண்டும் செய்யலாம், வை வைக்காமலும் செய்யலாம். இது இதெல்லாம் ஒரு ஒரு பத்து நாள் ஆகுங்க, பதினஞ்சு இருபது தேதி ஆயிடும். ஜூன் மாசத்துல தமிழக அரசியலில் ஒரு கலகலப்பு இருக்கும் கண்டிப்பாக. அதன் மூலம் உண்மையான பயம் யாருக்கு வர போகிறது என்றால், இதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலுக்கான ஆயத்தங்களை இப்பொழுதிருந்தே ஆரம்பித்து விட்டால் பயப்பட வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை தானே தவிர பாஜகவோ எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ சசிகலாவோ அல்ல.
ம் இப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி கேட்கலையா அப்படின்னு கேட்டீங்க. அது கேட்கறதுக்கு முன்னாடி திமுக கூட்டணி சம்பந்தமாவே ஒரு புகைச்சல் இன்று காலை முதல் வந்திருப்பு, நீ உங்களோட கவனத்துக்கும் நிச்சயமா வந்திருக்கும். தி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூடிய தமிழ்நா தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு, எத்தனை நாளைக்கு தான் நாம வந்து சீட்டை வந்து கையேந்தியே வந்து நிக்கிறது இன்னொரு கட்சி கிட்ட. சீட்டை வந்து நாம ஒரு காலத்துல கொடுத்துக்கிட்டு இருந்தோம், ஆனா வந்து இப்ப நம்ம கையேந்தும் நிலை வந்திருக்கிறது, மீண்டும் நம்ம சீட்டை கொடுக்கிற நிலைமை தமிழகத்தில் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இத இதை எப்படி பாக்குறீங்க?
கேலி கேலி கேலிக்கூத்து. திராவிட முன்னேற்ற கழகத்தில் தோல் மேல் சவாரி செய்த காங்கிரசிற்கு இனியாவது ஒரு புத்திமதி வேண்டும் என்றால், காங்கிரஸ் வந்து ஒரு இஎம்ஐ கட்டுறாங்க. மாசம் மாசம் நீங்க வீடு வாங்கினா, நான் வீடு வாங்கினேன்னா பேங்க்ல இருந்து இஎம்ஐ கட்டலாங்க, ஈக்குவல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்.
ம்ஹும்.
அந்த மாதிரி கடந்த பத்து வருடங்களாக அனைத்து திராவிட முன்னேற்ற கழக கட்சிகளுக்கு இஎம்ஐ போய் கொண்டிருந்தது. மாதா மாதம் பட்டுவாடா செய்தார்கள்,
ம்ஹும்.
பெருந்தொகை செல்வமாக கொடுத்தார்கள். அது செல்வ பெருந்தகைக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையில் இருக்கிறார் அவர். அவருடைய தலைமையில் என்ன அண்ணாமலை நான் என் மண் என் மக்கள் போன பிறகு இப்பதான் புத்தி வருது வருதுங்களா காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரசுக்கு?
ம். ம்.
அதைத்தானே அம்மையார் சோனியா காந்தி சத்தியமூர்த்தி பவனில் குறிப்பிட்டார். எங்க நீங்க வந்து அண்ணாமலை திருப்பி ரெண்டு பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் கொண்டு போறாரு, நீங்க எல்லாம் கொண்டு போறீங்க. காரணம் என்னன்னு திமுக பாக்கெட்ல வச்சிருக்காங்க காங்கிரஸ். பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள் எல்லாம் திமுகவிற்கு கூலியாக இருக்கிறார்கள்.
ம்.
அது செல்வ பெருந்தகைக்கு தெரியாதா? அதனால ஒண்ணு பாருங்க, அவங்க எல்லாம் கமல்ஹாசன் ராஜ்யசபா கொடுத்துட்டாங்கன்னா அவர் காங்கிரஸ் பக்கம் போக மாட்டார். திமுக கொடுத்துருச்சுன்னா அப்ப காங்கிரஸ் ஒருமைப்பட்டு விடும். அது வந்து எப்பொழுது இதே செல்வ பெருந்தகை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிப்ரவரி மார்ச்சில் பேசிக் கொண்டிருந்த பொழுது கே எஸ் அழகிரியுடன் அவர் கூட்டணி வேண்டாம் என்று சொன்னார். அப்பொழுது திமுக தயவு தேவை, இப்ப திமுக தயவு தேவையில்லை. ஆக மொத்தம் காங்கிரஸ் இரண்டு பேருக்கு வந்து கசக்கி விட்டுறாங்க, துணி புழியிற மாதிரி புழிஞ்சு விட்டுறாங்க. இதில் அடிபட போறது தமிழக காங்கிரஸ் தான்.
இல்ல, இதுல கா இது திமுக கூட்டணி பயங்கர இன்டாக்டா இருந்துட்டு பேசிட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போ செல்வ பெருந்தகையோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு வேறு மாதிரியான கருத்தை தெரிவிக்கவும் தொடங்கி இருக்கிறார்கள். அப்ப சட்டமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் வேற ஏதோ ரூட் எடுக்குதா? திமுகவை தாண்டி திமுக வேண்டாம், திமுகவை தாண்டி ஒரு ரூட் எடுக்குதா காங்கிரஸ்? இல்ல செல்வ பெருந்தகை அந்த முயற்சியை செய்தா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காங்கிரஸ் என்பது தமிழக சட்டமன்றத்தில் இல்லாமல் காணாமல் போகிவிடும். எப்படி அகில இந்திய அளவில் காங்கிரஸ் செத்து போச்சோ தமிழகத்திலும் இறந்துவிடும், மரணம் அடைந்து விடும். திமுகவிலிருந்து காங்கிரஸ் பிரிந்தால் அது செல்வ பெருந்தகைக்கும் சரி, மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் சரி, ராகுல் காந்திக்கும் சரி மாபெரும் சோதனையாகத்தான் முடியும். காங்கிரஸ் காலி டப்பாவாகிவிடும் தமிழகத்தில்.
அப்ப செல்வ பெருந்தகை இப்ப இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் பேசுறதுக்கான அவசியம் என்ன வந்து?
அவசியம் வந்ததுக்கு காரணம் வட இந்தியாவில் காங்கிரஸ் சேர்ந்து விட்டது. மீண்டும் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதுதான் அம்பு பாயும்.
ம்.
அப்பொழுது காங்கிரஸ் வெளியே போகாமல் இப்பொழுதிலிருந்து அடியடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். எங்க எட்டு சீட் வாங்கினுட்டு எட்டு சீட் நீங்க ஜெயிக்கிறேன்னு சொல்லிட்டு, குறிப்பாக இந்த எட்டு காங்கிரஸ் ஒன்பது காங்கிரஸ் சீட் ஜெயிச்சுட்டு அப்புறம் எப்படிங்க நீங்க விட முடியும் திமுகவை?
ம்ஹும்.
இது சரியான அரசியல் பாடம் அல்ல அல்ல.
இப்ப மீண்டும் அப்படியே டெல்லிக்கு வந்தேன்னா, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து விடுதலையாகி இருக்கிறார். அவர் வந்து பகவத்சிங் மானோட சேர்ந்து பயங்கரமா பிரச்சாரம் எல்லாம் செய்யறாரு, அப்புறம் நிறைய வாக்குறுதிகள் எல்லாம் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். உண்மையிலேயே இப்ப இங்க இருக்கக்கூடிய சில பேர் சொல்லும் போது அவருடைய விடுதலை ஒரு எழுச்சி, பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு, அவருடைய பிரச்சாரம் பயங்கர வலிமையாக இருக்க போது, வீரியமாக இருக்க போது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதோட தாக்கம் நிச்சயமாவே இருக்குதா? அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய விடுதலை அவ்வளவு பெரிய தாக்கத்தை வந்து வருகிற இந்த தேர்தல்ல, குறிப்பா இன்னும் ஒரு நான்கு கட்டம் முடிஞ்சிருக்கு, இன்னும் மூணு கட்ட தேர்தல் இருக்கு, அந்த மூணு கட்ட தேர்தலையும் அவருடைய விடுதலை அப்படிங்கிறது எதிரொலிக்குமா?
கரெக்ட் கரெக்ட் இருக்கு இருக்கு. அது அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி எதிர்த்து மனு தாக்கல் செய்தார். ஐயோ, அரவிந்த் கெஜ்ரிவால்
வாரணாசி அரவிந்த் கெஜ்ரிவால் கரெக்ட்.
அவர் அங்க போனாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போல ஜெயிலுக்கு போயிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விடுதலை பெற்று மீன்றி மீதி இருக்கக்கூடிய மூன்று நான்கு ஃபேசஸ்ல எலெக்ஷன் ஹியரிங் செய்ய போனா பஞ்சாப்ல தான் செய்வாரு, டெல்லியில தான் செய்வார், வேற எங்கேயும் அவரால் செய்ய முடியாது. ஒண்ணு. இரண்டாவது, உண்மையான தகவல்களை இருட்டடிப்பு செய்யாமல் ஆதன் நேயர்களுக்கு வினோத் மூலமாக சொல்ல வேண்டும் என்றால் டெல்லியில் கடும் போட்டி இருக்கிறது, அது உண்மை, கல யதார்த்தம் அதுதான். அதையும் தவிர சிறையில் இருந்த பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனுதாப அலை இருந்தது உண்மைதான். ஆனால் அவர் வெளியே வந்த பிறகு அனுதாப அலை என்பது போகிவிட்டது. காரணம், அவர் அமித்ஷா தான் பிரைம் மினிஸ்டர் ஆவார், நரேந்திர மோடி ஆக மாட்டார், பாஜக மீண்டும் வரும் என்று சொல்லிவிட்டார். அது வாய்த்தர் சொன்னாரா வேணும்னு சொன்னாரா, அது காங்கிரஸ்லேயே குழப்பம் இருக்குது. டெல்லி காங்கிரஸ்காரங்கள்லாம் அவரோட போறதுக்கு இஷ்டம் கிடையாது. ஆக மொத்தம் எப்படி செல்வ பெருந்தகை தமிழகத்தில் இன்று ஒரு புது அணுகுண்டை தூக்கி போட்டிருக்கிறாரோ அதற்கு காரணம் காங்கிரஸ் ஓட்டெல்லாம் பாஜக பக்கம் தமிழகத்தில் நகர்ந்து இருக்கிறது. அதே மாதிரி டெல்லியிலும் காங்கிரஸ் ஓட்டெல்லாம் பாஜக பக்கம் போகும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வான் நாக்கு துடிப்பின் காரணமாகத்தான் என்று சில அரசியல் வர்ணனையாளர்கள் கூறுகிறார்கள்.
ம்
டெல்லியில் ஏழு தொகுதிகள் இருக்கின்றன. ஏழில் மூன்று தொகுதியில் கண்டிப்பாக போட்டி, கடுமையான போட்டி, பாஜகவிற்கு சவால் விடுக்கக்கூடிய அளவிற்கு போட்டி. எனினும் எப்படி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவும் வலுவடைந்த கட்சியாக தெருக்கு தெரு, பூத்துக்கு பூத்து எலெக்ஷன் ஏஜென்ட் இருக்கக்கூடிய இரண்டு கட்டமைப்புகளுடைய கட்சி இரண்டு திமுகக்கள் தமிழ்நாட்டில். அதே மாதிரி டெல்லியில் பாஜக மாபெரும் கட்சி. அரவிந்த் கெஜ்ரிவால் அறுபத்தி ஏழு எம்எல்ஏக்களை கொண்டு ஆட்சி நடத்தினாலும் அவர் மாபெரும் சோதனையில் மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு விட்டார். சுவாதி மேல்வால் என்ற ஒரு பெண்மணி தலைவர் முதலமைச்சர் வீட்டிலிருந்து டெல்லி போலீசுக்கு செய்து என்னை அடித்து விட்டார்கள் என்று அதில் ஒரு மாபெரும் சூழ்ச்சி இருக்கிறது.
ம். ம்.
அந்த கதையை அவுத்து விட்ட பிறகு டெல்லி பாஜகவினர் மிகவும் குஷியாக இருக்கிறார்கள், ஏழுக்கு ஏழு நம்மளுதான் என்று. காரணம், அதில் சில அன்புக்கு நேர்ந்த உறவு எப்படி இருக்கிறதோ, தொந்தரவாக இருக்கிறதோ இல்லவோ, அரண்மனை ரகசியங்கள் பல. ஏன் முதலமைச்சருடைய மனைவி சுனிதா கேஜ்ரிவால் இந்த சுவாதி மேல்வாலை பற்றி அவதூறாக பேசுகிறார்கள்? சமூக ஊடகங்களில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எக்ஸ்ட்ரா உறவு இருக்கிறதா இந்த பெண்மணியிடம் என்றெல்லாம் வதந்திகள் பரவ ஆரம்பித்து விட்டது சமூக வலைத்தளங்களில், வாட்ஸ்அப்புகளில். கடந்த பத்து வருடங்களாக இந்த அம்மையாரும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் மிக நெருக்கமாக இருப்பது சுனிதா அகர்வாலுக்கு பிடிக்கவில்லை.
ம்.
திருமணமாகாத அந்த பெண் ராஜ்யசபா எப்படி கிடைத்தது என்று பல மூத்த ஆம் ஆத்மி கட்சியினர் சண்டை போடுகிறார்கள். ஆக மொத்தம் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் பிளந்துவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு பஞ்சாப் அரசாங்கமும் கவிழ்ந்துவிடும். இது மாதிரியான சூழ்நிலைகள். அரவிந்த் கெஜ்ரிவால் இரண்டாம் தேதி ஜூன் மாதம் மீண்டும் திகார் ஜெயில் போன பிறகு அவருடைய கட்சி உடைந்துவிடும். அதற்கான ஒரு முன் எச்சரிக்கைத்தான் இந்த சுவாதி கிரேவால் அந்த பெண்மணி கொடுத்த போலீஸ் கம்ப்ளைண்ட். அதையும் தவிர ராகவ் சட்டா என்று சொல்லக்கூடிய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அவர் ராஜ்யசபா எம் எம்பியாக இருக்கிறார் பஞ்சாபிலிருந்து. கடந்த மூன்று மாதங்களாக அவர் தலைமறைவாக இருக்கிறார்.
ம்.
லண்டனில் கண் ஆபரேஷன் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சென்று விட்டார்.
ம்.
அவர் இந்த சுவாதியும் சேர்ந்து கொண்டு பாஜகவில் சேர வேண்டும் என்று ஒரு துடிப்புடன் இருக்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சி உடைக்க பார்க்கிறது காங்கிரஸ், சாரி பாஜக என்று அரவிந்த் கெஜ்ரிவால் புகார் சொல்லுகிறார். ஸோ இந்த சூழ்நிலையில் பார்த்தால் நான் சொன்னது, நான் எனக்கு நானே கான்ட்ரடிக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஏழு தொகுதிகளிலும் இந்த சம்பவம் வெடித்த பிறகு அதை பாஜக சுவாதியை பற்றி ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் இதுவரைக்கும் பதில் சொல்லவில்லை? ஏங்க, ஒரு சீஃப் மினிஸ்டர் வீட்டுல அடிச்சாங்கன்னு இந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுது. யார் அடிச்சாங்க? அது தவிர இன்னொரு ரகசியம் இப்ப வெளில வருதுங்க. ஒரு ஒரு ஒன் ஒரு மணி நேரம் முன்னாடி தான் டெல்லியில ஒரு பரவலாக கிசு கிசு அல்லது உண்மையான சம்பவம்.
ம்.
அபிஷேக் மனு சிங்கி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் எம்பியாக இருந்தவர் இப்பொழுது இமாச்சல பிரதேசத்தில் தோற்கடிக்கப்பட்டார். சோனியா காந்தியினுடைய பிரதிநிதியாக இருந்த அவர் தோற்கடிக்கப்பட்டார்.
ம்.
அவர் ராஜ்யசபா எம்பி ஆக எம்பி ஆக வேண்டும் என்று அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் சொன்னதால் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த சுவாதி மேல்வாலை கூப்பிட்டு ராஜினாமா செய் என்று சொன்னார். ராஜ்யசபையிலிருந்து அந்த அம்மா மாட்டேன்னாங்க.
ஓகே.
அதற்காக அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய பி ஏ வைபவ் அகர்வால் என்றவர் மூலமாக அடித்தாங்க, போட்டு வாங்கு வாங்கு வாங்கினாங்க, சாத்து சாத்து சாத்தினாங்க.
ம்.
அந்த அந்த நம்ம துணியெல்லாம் கீழ்ச்சின்னு வெளில வந்துருச்சு.
ம். ஓகே.
சீஃப் மினிஸ்டர் இருந்து அந்த அம்மாவுடைய மொபைல்ல இருந்து போன் பண்ணி இருக்குது,
ம், ம், ம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்குது, ஆனா கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஆனால் சுனிதா கெஜ்ரிவால் இந்த பெண்மணி மீது சந்தேகப்படுகிறார், தன்னுடைய கணவரை மயக்கி வைத்திருக்கிறாரோ என்று.
ஓகே.
ஆக மொத்தம் இதில் பாலியல் இருக்கிறது, வன்முறை இருக்கிறது, இதில் பழக தொடர்புகள் இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கக்கூடிய குடுமிப்பிடி சண்டை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு டெல்லியில் அந்த கட்சி ஆட்சி உடைந்துவிடும், கலைந்துவிடும் என்று தான் அரசியல் நோக்கர்கள் பார்க்கிறார்கள். நானும் பார்க்கிறேன் வினோத். அதான் சாராம்ச ஸ்டோரி.
இல்ல, இப்ப இந்த நேர்காணல இறுதியான கேள்வி. இதுல வந்து பாஜகல எழுபத்தி ஐந்து வயது எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல வந்து யாரும் அந்த பதவியில இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக பேசப்படுது. அது அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லிட்டு மோடி தொடர மாட்டார் பிரதமராக அப்படிங்கிறார். அது உண்மையிலேயே வந்து அந்த மாதிரியான இது வந்து மோடி அவர்களுக்கும் பொருந்துமா? அந்த மாதிரி திட்டம் பாஜகவிடம் இருக்கிறதா? அப்படி இருந்துச்சுன்னா அடுத்து who is next அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதில் இருக்கா? அதுக்கு டெல்லி தயாரா இருக்கா?
அதுக்கு சவ சவாலே கிடையாது. அந்த மாதிரி வரக்கூடிய நிலைமையே வராது. ஏன்னா நரேந்திர மோடி தான் அன்டிஸ்பியூட்டட் லீடர்.
ம்.
அவர் தான் அடுத்த பிரதம அமைச்சர். இருபத்தி ஒன்பதிலும் அவர் தான் என்று அமித்ஷா பல பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். எது இருப்பினும் மூன்று முறை எம்பியாக இருந்து எழுபத்தி ஆறு வயதான ஹேமமாலினிக்கு எப்படி டிக்கெட் கொடுத்தாங்க லோக்சபால?
ஓகே.
அந்த அம்மா மதுரால இருந்து போட்டியிடுது.
ம், ம், ம்.
அதே மாதிரி இன்னொன்னு கேட்கலாம், அத்வானிக்கு கொடுக்கிறேன் சார், அத்வானியால பேச முடியலைங்க சார். இப்ப ஆற்காடு வீராசாமி தமிழ்நாட்டில் இருக்காரு, உயிருடன் இருக்கிறார்.
ம்.
அவருடைய மகனுக்கு லோக்சபா கொடுத்தாங்க.
ம். ம்ஹ்ம்.
திமுக பார்த்து யாராவது கேட்க முடியுமா, ஆற்காடு வீராசாமிக்கு ஏன் ஒதுக்கி வச்சீங்கன்னுட்டு? உடல்நிலை சரியில்லை, அவரால் நிக்க நிற்க முடியும்.
ம். இப்ப எடியூரப்பா எடியூரப்பாவுக்கும் அதே மாதிரிதான்.
எடியூரப்ப அதே மாதிரி எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு. அது தவிர அது ஒரு யாட்சிக்கா வச்சாங்க. அதெல்லாம் விட்டுருங்க வினோத். அந்த ஒரு வெப்சைட்லயோ இல்லது ஒரு ரூலோ கிடையாது.
எஸ்.
ஆனால் காங்கிரஸ் ராஜீவ் காந்தி உடன் இருந்த பொழுது அறுபத்தைந்து வயதுக்கு மேல் நான் வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று அர்ஜுன் சிங்கை கிளப்பி விட பார்த்தாரு.
ம். ம்.
ராஜ்யசபா நாமினேஷன்ல அறுபத்தஞ்சு கீழே தான் கொடுத்தாங்க. அப்போ அதை பற்றி ஏன் காங்கிரஸ் பேசவில்லை? அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன் பேசவில்லை? ஒவ்வொரு பாலிசி ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டர் வரும்போது ஒன்று ஒன்று நடைமுறையை கொண்டு வருவார்கள். இப்ப பாருங்க, ஆர் எம் வீரப்பன் இருந்தார், நம்மளோட நூறு வயது பெரியவர்.
ம்.
அவருக்கு ஏன் திமுக அதிமுக சீட் கொடுக்கலன்னு கேட்க முடியுமா யாராவது? அந்த மாதிரிதான் அட்வானியும் முரளி மனோகர் ஜோஷி, முரளி மனோகர் ஜோஷிக்கு எண்பத்தி நாலு வயசு ஆச்சு, நடக்க முடியல.
ம்.
ரெண்டு காலம் அவரால் கஷ்டப்படுறார். எப்படி மல்லிகார்ஜுன் கார்கே எண்பத்தி மூணு வயதில் நடக்க முடியாமல் சாம் பெட்ரோடா போன்றவர்கள் மல்லிகார்ஜுன் கார்கே ஆப்பிரிக்காவிலிருந்து பிறந்தவர்கள் என்று கேலி செய்தாலும் உயரமாக கருப்பாக இருக்கிறார் என்று
ம். ம்ஹ்ம்.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் இதையெல்லாம் பேசாமல் வேண்டுமென்றே அமித்ஷாவை தூண்டிவிட்டதன் மூலமாக பாஜகவினர் கூறுகின்றனர், அரவிந்த் கெஜ்ரிவால் உண்மையை நம்பிவிட்டார், மீண்டும் மோடி வரப்போகிறார் என்று. காரணம், இந்தி கூட்டணியில் நூத்தி இருபது சீட்டுக்கு மேல ஜெயிக்காதுன்னு அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் சொல்றாரு அவர் அரவிந்த் கெஜ்ரிவால்.
ம். ம்.
ஸோ இந்த கான்ட்ரடிக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கணும். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி நாம் இருவரும் இந்த தொலைக்காட்சியை போட்டு பார்த்தால் அங்கு இருக்கக்கூடிய நிலைமையும் புரியும். அரவிந்த் கெஜ்ரிவால் வீணாக அந்த வம்பை கிளப்பி விட்டது. யானை தன் மண்ணை தன் தலையில் போட்டு கொண்ட மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் வேண்டுமென்றே சில பிரச்சனையை அவர் எழுப்பி இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தம் வினோத்.
நன்றி சார், பல்வேறு கேள்வி பதில். Thank you sir, thank you so much.